பண்ணுறீங்க? ஊழியம் பண்ணால் பாட்டு பாடுறோம், ஜெபம் பண்ணுறோம், காணிக்கை எடுக்கிறோம், போகிறோம் வரோம் அப்படி பார்த்தேன். நீங்கள் வெறும் ஆடம்பரத்தை இல்லை, விசுவாசிகள் என்ன ஆடம்பரம்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லாருக்கும் ஸ்டோரி தெரியும் என்னன்னு. வெளியாட்களுக்கு தான் க்ளோரி தெரியும். புதுசாக வந்தவங்களுக்கு கூட தெரியும் ஸ்டோரி என்னன்னு. க்ளோரியை பார்க்க மாட்டாங்க, மகிமையை பார்க்க மாட்டாங்க. ஸ்டோரி தெரியும் அவங்களுக்கு, க்ளோரி தெரியாது. அதனால் இப்போது அது இல்லை பிரச்சனை. நீங்கள் ஆண்டவரோடு கனெக்ட் ஆகணும். இது இது மட்டும் நீங்கள் செஞ்சீங்கனாலே நீங்கள் பழகிடுவீங்க. உங்கள் நீங்கள் என்ன அழைப்பு, இது ஒரு நாள் இல்லை, ஒரு ரெண்டு நாள் இல்லை, மூணு நாள் இல்லை, ஒரு வருஷம் கூட ஆகட்டுமே. நீங்கள் படிக்கிற தியாலஜிக்கல் படிப்பெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இது வந்து வல்லமை பெறுகிற இடம். உங்கள் வீடு சொல்கிறேன், என் வீடு ஜெப வீடு சொல்ல, உங்கள் வீடு, உங்கள் வாழ்க்கை, உங்கள் கட்டிலே சொல்கிறேன். உங்கள் கட்டில் படுக்கிறீங்களே அந்த கட்டிலே சொல்கிறேன். பிரியமே ரூபவதியே, கர்த்தர் உனக்காக காத்திருக்கிறார். மோசேயோடு இருந்தது போல் உன்னோடு இருக்க போகிறார். ஆனால் மோசேயோடு எப்படி இருந்தார்? ஃபஸ்ட்டு அக்கினியை பார்க்குற அந்த அக்கினி அபிஷேகம் மாற்றிச்சு. செருப்பை அந்த இது அவர் தேவனை விரும்பாத எடுத்து போடுறார். அதுக்கப்புறம் கர்த்தரை ஃப்ளோ ஸ்டார்ட் ஆகுது. கர்த்தர் அதிகமாக பேசுகிறது இவர் கம்மியாக கேட்குறார், இவர் கம்மியாக பேசுகிறார், நிறைய இவர் கேட்குறாரு, கர்த்தர் நிறைய பேசுகிறார். ஆ அந்த லெவல் வரணும். God should speak and you should listen. இப்போ நீங்கள் பண்ணுற ஜெபம் இல்லை பெருமையான ஜனங்கள் பண்ணுற ஜெபம், இவங்க நிறைய பேசுவாங்க, கர்த்தர் கேட்குறவரோ கேட்கலையோ, சரி நான் பேசி கேட்கல, ஊழியக்காரர்கிட்ட சொல்லியாவது ஜெபம் பண்ணலாம், அவர் ஏதாவது பண்ணுவார். இப்போ இங்கே வர்ற பேட்டர்ன் எல்லாம் என்னென்னா, இதுக்காக ஜெபிங்கள்லாம் சொல்ல மாட்டாங்க. நம்ம ஜெபிச்சு சொல்கிறது தான் நடக்குது. பெருமையோ அகந்தையிலோ பேசுகிறது. வர்றவங்க ஏன் எங்களுக்காக ஜெபிங்கன்றது வந்து வேறு மா வேறு வருஷம்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும். ஆ this pattern is different. சில பேர் வரப்பே சொல்லுவான், எனக்கு இந்த பையன் வேணும், இந்த பையனை கல்யாணம் பண்ண போகிறேன், ஜெபம் பண்ணுங்கன்னுவான். யாருன்னா அந்த மாதிரி இங்கே வர முடியுமா? பாஸ்டர் கட்சி போடுவாருன்றது இல்லை, சொல்கிறேன் எக்ஸாம்பிள். அவன் காதல் லவ்வுக்கெல்லாம் பவுன்ஸ் ஆகிடும். இங்கே வந்தால் பண்ணுற ஜெபத்தில் லவ்வெல்லாம் பிச்சின்னு ஓடிட்டோம். சொல்கிறேன், அது அசுத்தமாக இல்லை இங்கே ப்ரீச் பண்ணுறோம். குடும்பம் வரைக்கும் காதலர்லாம் ஓடி போடுவாங்க என்னை பார்த்தா. அந்த காலத்துலேருந்தே அவ்வளோ அபிஷேகம் பண்ண மாட்டேன் நான் இந்த விஷயத்தில். இல்லை ஏன் சொல்கிறேன்னா, இதெல்லாம் ஜபத்துக்கு வர்றது சொல்கிறேன். ஐயா நான் இங்கே வீடு வாங்க போகிறேன்லாம் இங்கே யாரும் வரமாட்டாங்க. வாங்கிட்டா வேணாமா, இல்லை நான் கூப்பிட்டு சொல்லுவேன் நீங்கள் வீடு வாங்க போகிறீங்கன்னு. அது அப்படியே அது ஒரு காலத்தில் நடக்கும். Can you see that difference? அதெல்லாம் வந்து இங்கே பேஸ்மெண்ட் ஒர்க்கு தான். உக்காந்தோம்னா கத்தி சத்தம் கத்த எதுவுமே வராது. கூட இருந்தவங்களுக்கோ இருக்கிறவங்களுக்கோ பழகினவங்களுக்கு தெரியும். பாட்டுக்கு ஓடின்னு இருக்கும்.